தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 16, இறைவசனங்கள் 1 முதல் 8 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறியது: செல்வர் ஒருவருக்கு வீட்டு பொறுப்பாளர் ஒருவர் இருந்தார். அவர் தம் தலைவரின் உடைமைகளை பாழாக்கியதாக அவர் மீது பழி சுமத்தப்பட்டது. அவர் அவரை கூப்பிட்டு, உம்மை பற்றி நான் கேள்விப்படுவது என்ன? உம் பொறுப்பில் உள்ள கணக்கை ஒப்படையும். நீர் இனி வீட்டு பொறுப்பாளராய் இருக்க முடியாது என்று அவரிடம் கூறினார். அந்த வீட்டு பொறுப்பாளர், நான் என்ன செய்வேன்? வீட்டு பொறுப்பிலிருந்து என் தலைவர் என்னை நீக்கிவிடப்போகிறாரே! மண் வெட்டவோ என்னால் இயலாது, இரந்து உண்ணவும் வெட்கமாய் இருக்கிறது. வீட்டு பொறுப்பிலிருந்து என்னை நீக்கிவிடும்போது பிறர் என்னை தங்கள் வீடுகளில் ஏற்றுக்கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும் என்று அவர் தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். பின்பு அவர் தம் தலைவரிடம் கடன்பட்டவர்களை ஒவ்வொருவராக வரவழைத்தார். முதலாவது வந்தவரிடம், நீர் என் தலைவரிடம் எவ்வளவு கடன்பட்டிருக்கிறீர் என்று கேட்டார். அதற்கு அவர், 100 குடம் எண்ணெய் என்றார். வீட்டு பொறுப்பாளர் அவரிடம், இதோ உம் கடன் சீட்டு, உட்கார்ந்து 50 என்று உடனே எழுதும் என்றார். பின்பு அடுத்தவரிடம், நீர் எவ்வளவு கடன்பட்டிருக்கிறீர் என்று கேட்டார். அதற்கு அவர், 100 மூடை கோதுமை என்றார். அவர், இதோ உம் கடன் சீட்டு, 80 என்று எழுதும் என்றார். நேர்மையற்ற அந்த வீட்டு பொறுப்பாளர் முன்மதியோடு செயல்பட்டதால் தலைவர் அவரை பாராட்டினார். ஏனெனில் ஒளியின் மக்களை விட இவ்வுலகின் மக்கள் தங்கள் தலைமுறையினரிடத்தில் மிக்க முன்மதியுள்ளவர்களாய் நடந்து கொள்ளுகிறார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 31ஆம் வாரம் நவம்பர் 7ஆம் தேதி 2025ஆம் வருடம் வெள்ளிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, இயேசு கிறிஸ்து ஆண்டவர் எல்லாருக்கும் ஒரு சூப்பரான ஒரு உவமையை சொல்றாரு. ஓகேங்களா? வீட்டு பொறுப்பாளருடைய உவமை வந்து சொல்றாரு. என்ன ஆச்சு? இந்த உவமை கேட்கும்போது நிறைய பேர் ஒரு கன்ஃபியூஷன் ஆகும். என்னடா இது, வீட்டு பொறுப்பாளர் தப்பு பண்ணிட்டாரு, அப்புறம் தலைவர் கணக்கு கேட்குறாரு, அந்த கணக்குலையும் குளறுபடி பண்றாரு, அதை தெரிஞ்சும் தலைவர் வந்து அவரை பாராட்டுறாரு, எப்படி அப்படின்னும்போது இதில் தான் என்ன இதுன்னு பல ரகசியங்கள் உள்ளார அடங்கியிருக்கு. என்ன அப்படின்னா, முதலாவது என்ன அப்படின்னா, இப்போ ஒருத்தனுக்கு ஒரு வேலை தான் தெரியும், அந்த வேலையை விட்டு தூக்க போகிறாங்க. அப்போ அவன் என்ன பண்ணுறான், அப்போ நான் என்ன பண்ணணும்னு முன்மதியோடு யோசிக்கிறான். ஐயோ, எனக்கு இந்த வேலையை விட்டால் எனக்கு யார் வேலை கொடுப்பா, எனக்கு யார் சோறு போடுவா, எனக்கு யார் கஷ்டத்தை போக்குவான்னு சொல்லி அவன் என்ன பண்ணுறான், மற்றவங்கள எப்படியாவது கவரணும். பட் இவ்வளோ நாள் அவன் வந்து கடன் வசூலிச்சுட்டு இருந்தான். அப்போ எல்லாரும் அவன் மேலே கோவத்தில் இருப்பாங்க. கரெக்டாக வேலையை விட்டு வெளியில் போனாலும் அவனை காலி பண்ணிடுவாங்க. இல்லைன்னா வேலை கொடுக்க மாட்டாங்க, அவனுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க. அதனால இவன் என்ன பண்ணுறான், முன்மதியோட செயல்படுறான். ஏன்னா எல்லாரோடைய கடனையும் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளுபடி பண்ணி வச்சுட்டா ஃப்யூச்சரில் இந்த வேலையை விட்டு போனால் அவங்க கண்டிப்பாக நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிற முன்மதியோடு செயல்பட்டான். பட் அதுவும் தப்பு தான். பட் முன்மதியோடு செயல்படுறதை பார்த்தோன்னா அவனோட முதலாளிக்கு, அதாவது தலைவருக்கு, வாவ் பரவாயில்லையே இவன் இவ்வளோ மைண்டை யோசிக்கிறான் அப்படின்ட்டு, தப்பு தான் பண்ணுறான் இருந்தாலும் முன்மதியோடு செயல்பட்டுருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நம்மளையும் எஸ்அப்பா என்ன சொல்கிறாரு, முன்மதியோடு செயல்படுங்க, ஆனால் ஒளியின் மக்களை மாதிரி இருங்க. இவ்வுலகின் மக்களே இவ்வளோ முன்மதியோடு செயல்படுறாங்க அப்படிங்கும்போது நீங்கள் எப்படி இருக்கணும் நினச்சி பாருங்கன்னு சொல்கிறாரு ஏசப்பா. ஓகேங்களா? ஏன்னா இந்த உலகத்தை சார்ந்த மக்களே எத்தனை பேரை ஏமாத்துறாங்க, என்னென்னமோ இப்போ எவ்வளவோ ஜாப்லாம் இருக்குது. கரெக்டுங்களா? மக்களை ஏமாத்துகிற ஜாபு தான் நிறையா இருக்குது. மக்களை ஏமாற்றி எப்படி பணத்தை சம்பாதிக்கலாம், எப்படியெல்லாம் மக்கள்கிட்ட இருந்து பணத்தை சுரண்டலாம் அப்படிங்கிற ஜாபு தான் நிறையா இருக்குது. ஓகேங்களா? அப்படி இந்த உலகத்து மக்களே இவ்வளோ முன்மதியோடு செயல்படும் போது நாமெல்லாம் கடவுளை நோக்கிய ஒளியின் மக்கள். அப்போ நாம் என்ன பண்ணணும், எவ்வளோ முன்மதியோடு இருக்கணும். மோட்சத்துக்கு போகணும், கடவுளுக்கிட்ட போகணும், நரகத்துலேருந்து தப்பிக்கணும். ஓகேங்களா? அப்படிங்கிற முன்மதி நமக்குள்ளே இருக்கணும். இப்போலேருந்து என்ன பண்ணணும், முன்மதியோடு செயல்படணும். ஓகேங்களா? முன்மதியோடு செயல்பட்டாதான் கடவுளும் நம்மளை புகழ்வார். டேய் பரவாயில்லடா, பாவம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீ முன்மதியோடு செயல்பட்டு இப்போ நல்லவனாக மாறிட்டல, சூப்பர் அப்படின்னு சொல்லி கடவுளே நம்மளை பாராட்டுவார். அதனால் நாம் எல்லாரும் முன்மதியோடு செயல்படும் ஒளியின் மக்களாக வாழ்வோம். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுவே நன்றி, மரியே வாழ்க, இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.